மாமாத்திர பரம்ஜோதி. மகாமாத்திரர் என்பது தமிழில் மாமாத்திரர் என்று ஆயிற்று. வைதிகத் தொழிலை விட்டு வைத்திய தொழிலுக்கும் போர் தொழிலுக்கும் போய்விட்ட பிராமணர்களை ஜாதி பிராமணர்களிலிருந்து வேறுபடுத்தி மகாமாத்திரர்கள் என்று வைத்ததற்கு நிறைய ஆதாரம் இருக்கிறது. ராஜ்ய விஷயங்களில் அவர்கள் ரொம்பவும் உசந்த ஸ்தானம் வகித்து இன்னின்னவற்றில் பெரிய அளவு, அதாவது பெரிய பங்கு பெற்றிருந்தால்தான் மகாமாத்திரர் என்று பேர் என்று ஸ்லோகம் இருக்கிறது. மகா பெரிய, மாத்ரா அளவு, என்னென்னவற்றில் மந்திரே கர்மணி பூஷாயாம் வித்தே மானே பரிச்சதே மாத்ராச்ச மகதி ஏஷாம் மகாமாத்ராஸ்து சம்ருதாஹா. மந்திரே என்றால் இந்த இடத்தில் மந்திர சாஸ்திரத்தில் என்றில்லாமல் ராஜாவின் மந்திர ஆலோசனையில் என்று அர்த்தம் செய்து கொள்வதே பொருத்தம். மகாமாத்திரருக்கு மந்திர ஆலோசனையில் பெரிய பங்கு உண்டு. அப்புறம் கர்மணி ராஜகாரியங்களிலெல்லாம் அவருக்கு நிறைய பங்கு உண்டு. பூஷாயாம் பூஷணங்கள், அவருடைய ஆபரணங்களும் ராஜரீக தடபுடலோடு இருக்கும். வித்தே செல்வத்திலும் பெரிய அளவு பெற்றவர். மானே மரியாதை, ராஜாவுக்கு அடுத்தாற்போல் குடிப்படைகளின் மரியாதைகளை பெறுபவர். பரிச்சதே பரிவாரம், ராஜாவுக்கு பரிவாரமாக இருக்கிறார் போல இவருக்கும் உண்டு. பரிச்சதே என்பதற்கு வஸ்திரங்கள் என்றும் அர்த்தம். உயர்ந்த ரக உடுப்பு மகாமாத்திரர்களுக்கு உண்டு என்று அர்த்தம். மந்திராலோசனை, ராஜீய காரியங்கள், ஆபரணங்கள், செல்வம், மரியாதை, பரிவாரம் எல்லாவற்றிலும் மாத்ரா ச மகதி ஏஷாம், எவர்களுடைய அளவு மகத்தானதாக இருக்கிறதோ, மேலே சொன்னவற்றிலெல்லாம் எவர்கள் ஹை லெவலில் இருக்கிறார்களோ, மகாமாத்ராஸ்துதே ஸ்மிருதாஹா, அவர்கள் மகாமாத்திரர்கள் என்று கருதப்படுகிறார்கள். இங்கே சொல்லியுள்ள சமாச்சாரங்கள் அந்த கால செட்டப்பில் வேளாளர்களுக்கு பொருந்துவதற்கு இல்லை. சம்ஸ்கிருத அகராதிகளில் முதல் ஸ்தானம் பெற்றுள்ள அமரத்தில் மகாமாத்திரர்களை சொல்லியிருக்கிறது. ராஜாக்களில் சக்கரவர்த்தி, சார்வபௌமன், மண்டலேஸ்வரன், சாம்ராட் என்று பல வகைகளை சொல்லிவிட்டு அவனுடைய பரிவாரத்தை சொல்லும்போது மகாமாத்ராஹா என்று வருகிறது. மந்திரி பிரதானி என்று பொதுவாகச் சொல்கிறோம். பிரதானி என்றால் ராஜாங்கத்தில் மந்திரிக்கு அடுத்தபடி பிரதானமாக இருக்கும் நிர்வாக அதிகாரி. இந்த பிரதானிக்கு முன்னதாகவே மந்திரி மண்டலத்தை சொன்ன உடனேயே அமரத்தில் மகாமாத்திரர்களை சொல்லிவிட்டு அப்புறம்தான் பிரதானியையும் அதற்கு அப்புறம் புரோஹிதையும் சொல்லியிருக்கிறது. மனுஸ்மிருதி ரொம்ப புராதனமான புஸ்தகம். தர்மசாஸ்திரங்களுக்குள்ளே அதற்குத்தான் தலைமை ஸ்தானம். அதிலேயே மகாமாத்திரர்களை பற்றி குறிப்பு இருக்கிறது. ஆனால் இதில் ஒரு விசித்திரம், நல்லபடியாக நடக்கிற மகாமாத்திரர்களை பற்றி இல்லாமல் கெட்டுப்போன மகாமாத்திரர்களை பற்றியே அதில் வருகிறது.
ஒரு ராஜா எப்படி தண்ட நீதியை நடத்த வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு போகிறபோது நீதி தண்டத்திற்கு ஆளாக வேண்டிய விதவிதமான குற்றவாளிகளைப் பற்றி மனு சொல்கிறார். அப்போது வெளிப்பட அக்கிரமம் என்று தெரியும்படி செய்யும் திருடர் முதலானவர்கள் மட்டுமில்லாமல் அப்படி தெரியாமல் சமூகத்தில் கௌரவஸ்தானத்தில் இருப்பவர்கள் வஞ்சகமாக அக்கிரமம் செய்வதையும் சொல்லியிருக்கிறார். இப்படி நாலு தொழில்காரர்களை சொல்லியிருக்கிறார். யார் யார் என்றால், முதலில் மகாமாத்திரர்கள், அப்புறம் வைத்தியர்கள், மூன்றாவதாக சிற்பிகள், கடைசியாக நாட்டிய ஸ்திரீகள். ஒரு ராஜாவுக்கு ராஜ்யத்திற்கு இந்த நாலு பேர் முக்கியம். நிர்வாகத்திற்கு மகாமாத்திரர், தேக ஆரோக்கியத்திற்கு வைத்தியர். ராஜாவின் ஒரு முக்கியமான கடமை கோயில்கள் கட்டி ஜனங்களின் பக்தியை வளர்ப்பது. அதற்கு அவசியமானவர் சிற்பி. அந்த கோவிலில் சுவாமி சமர்ப்பணத்திற்கு பூஜாபச்சாரமாக நாட்டியம் ஆடுவதற்காக தேவதாசிகள். ராஜ சதசிலும் பொழுதுபோக்குக்கு நாட்டியம் ஆடுவதற்கு அவர்கள் வேண்டும். தங்கள் பொசிஷனை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய இந்த நாலு விதமான குற்றவாளிகளை மனு சொல்லி இவர்களை தேசத்திற்கு முள்ளாக, லோக கண்டாக என்று இருக்கிறது. கண்டக என்றால் முள். அப்படி ராஜா கருதி தண்டிக்கணும் என்கிறார். இங்கே நிர்வாக இலாக்காவின் முக்கியமான அதிகாரிகளுக்கு பிரதிநிதியாக அவர் மகா மாத்திரர்களையே சொல்லியிருப்பதால் அவர்களுடைய ஸ்தான விசேஷம் தெரிகிறது. பிராமணர்களின் உயர்ந்த வைதிக ஆச்சாரங்களை விட்டுவிட்டவர்கள் என்றாலும் வைத்திய சேவையோ இராணுவ சேவையோ எதுவானாலும் தாங்கள் எடுத்துக்கொண்டதை திறம்பட ஆற்றியதாலேயே அவர்களுக்கு மகாமாத்திரர் என்ற பெயர் உண்டாயிற்று. மாத்திரர் என்றால் அளவுகோலாக இருப்பவர்கள். ஜனசமூகம் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு உயர்ந்த பெரிய அளவுகோலாக இருந்தவர்களே மகாமாத்திரர் என்கலாம். அவர்கள் வேத அத்தியனம் விசேஷமாக பண்ணாவிட்டாலும் சாஸ்திர புஸ்தகங்கள் நன்றாக படித்தவர்கள். பரஞ்சோதியை பற்றி சேக்கிழார் பெரிய புராணத்தில் சொல்கிற போது அவர் ஆயுர்வேதம் நன்றாக கற்றுக்கொண்டார், ஏராளமாக சம்ஸ்கிருதத்தில் இருக்கும் சாஸ்திரங்களும் படித்தார் என்று சொல்லியிருக்கிறார். ஆயுர்வேதம் தனுர்வேதம் இரண்டுமே மகாமாத்திரர்கள் அபியாசம் பண்ணியதற்கு ஏற்ப இவரும் யுத்த சாஸ்திரங்கள் படித்து தங்கள் ஜாதியார் அதில் குறிப்பாக ஸ்பெஷலைஸ் செய்திருந்த கஜசாஸ்திர அஸ்வ சாஸ்திரங்களில் ரொம்பவும் கெட்டிக்காரராக விளங்கினார் என்றும் சொல்லியிருக்கிறார். அதாவது யானைப்படை குதிரைப்படை நிர்வாகத்தில் நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தார் என்கிறார். திருஞான சம்பந்தர் திருச்செங்காட்டாங்குடிக்கு வந்தபோது பரம்ஜோதிக்கு அந்த பேர் போய் அவர் சிறுத்தொண்டர் என்ற நாயனாராகிவிட்டார். நாயன்மாரில் ரொம்ப பேர் கிரகஸ்தர்களாக இருந்த மாதிரி இவரும் கிரகஸ்தராகத்தான் இருந்தார். இவர் அந்த தெய்வ குழந்தையை தம்முடைய கிரகத்துக்கு எழுந்துருள பண்ணியதை சேக்கிழார் வர்ணிக்கும் போது தம்முடைய பூணூல் போட்டுக் கொண்டுள்ள மார்பில் ஞானசம்பந்தருடைய பாதங்களை பதித்துக் கொண்டார் என்று ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கிறார். அதனால் அவர் நிச்சயம் வேளாளராக இருந்திருக்க முடியாது. சிறுத்தொண்டரின் பிள்ளை சீராளன் பிறந்தவுடன் அவர் பத்து நாள் சடங்குகள் பண்ணினார் என்று பெரிய புராணத்தில் சொல்லியிருப்பதும் பிராமண ஆச்சாரத்தை தான் உறுதிப்படுத்துகிறது. அந்த இடத்தில் உரிமை சடங்கை தச தினத்தில் செய்தார் என்று வருகிறது. ஜாதி பிராமணர்களில் இருந்து மாமாத்திரர்களை பிரித்து வைத்திருந்தாலும் அவர்களுடைய சடங்கு சம்ஸ்காரங்களில் அநேகம் இவர்களுக்கும் குல உரிமையாக கொடுத்திருந்ததால் தான் உரிமை சடங்கு என்று போட்டிருக்கிறார். பிரசவ தினத்தையும் சேர்த்து பதினோராம் நாள் ஒரு பிராமண குழந்தைக்கு புண்ணியாக வச்சனம் பண்ணி நாமகரணம் செய்யப்படுகிறது. பிரசவ தினத்தை சேர்க்காமல் அந்த பத்தாம் நாள் என்று ஆபஸ்தம்ப சூத்திரத்தில் சொல்லியிருக்கிறது. தசம்யாம் என்று அதில் இருக்கிறது. அதே பிரகாரம் சேக்கிழாரும் தச தினத்தில் என்று சொல்லியிருக்கிறார். குழந்தைக்கு நெய்யாடல் விழா செய்தார்கள் என்றும் இங்கே வருகிறது. அது என்னவென்று சரியாக தெரியாவிட்டாலும் நல்ல வைதிக பிராமண ஜாதியில் கௌண்டின்ய கோத்திரத்தில் கவுணியன் என்று அவரே தம்மை சொல்லிக் கொண்டிருக்கிறார். பிறந்த சம்பந்தமூர்த்தி சுவாமிகளின் ஜனனோத்சவத்தை சொல்கிற இடத்திலும் சேக்கிழார் இதே நெய்யாடல் நடந்ததாக குறிப்பிட்டிருக்கிறார். அப்புறம் சீராளன் மூன்றாம் வயசில் அவனுக்கு சாஸ்திர பிரகாரம் சௌஜ சம்ஸ்காரம், அதாவது குடுமி கல்யாணம் பண்ணினார்கள் என்று வருகிறது. இதுகளில் இருந்து ஜாதி பிராமணர்களுக்கு அடுத்தாற் போன்ற ஸ்தானம் மாமாத்திரர்களுக்கு இருந்ததாக தெரிகிறது. அதை கன்ஃபர்ம் செய்வதாக ஒரு பெரிய எவிடன்ஸ் இருக்கிறது. சேக்கிழார் சுவாமிகள் புராணம் என்று அறுநூறு வருஷங்களுக்கு முற்பட்ட ஒரு பழைய நூல் இருக்கிறது. அது சித்தாந்த சைவத்தில் ஒரு ஆச்சாரிய புருஷராக போற்றப்படுகிற உமாபதி சிவாச்சாரியார் செய்தது. உமாபதி சிவம் என்று வேறே ஒரு புலவர் பண்ணியது என்றும் ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. எப்படியானாலும் பழைய நூல் அத்தாரிட்டி உள்ளதாக கருதப்படுகிறது. அதில் அறுபத்தி மூணு நாயன்மாரில் என்னென்ன ஜாதியில் எத்தனை எத்தனை பேர் இருந்தார்கள் என்று கணக்கு கொடுத்திருக்கிறது. அதில் முதலில் சுத்த வைதிக பிராமணர்களை குறிப்பிட்டு நாயன்மார்களில் அந்த ஜாதியார் பதிமூணு பேர் இருந்தார்கள் என்றும், அப்புறம் ஆகம தீட்சை பெற்ற குருக்கள் என்றும் சிவபிராமணர் என்றும் சொல்கிறோமே, அந்த வகுப்பை சேர்ந்த ஆதி சைவர்கள் இரண்டு பேர் என்றும் சொல்லிவிட்டு, மூன்றாவதாக குறை கழல் மாமாத்திர வகுப்பில் ஒருவர் என்று குறிப்பிட்டிருக்கிறது. குறை கழல் என்பது சப்ததிக்கின்ற வீரக்கழல் அணிந்தவர்கள் என்று காட்டுகிறது. சாதாரணமாக அது சத்தியர்களுக்கே உரிய அணியானாலும் இங்கே வைதிக பிராமணரையும் சிவ பிராமணரையும் சொன்னவுடன் வருகிற மாமாத்திரருக்கு அதை சொல்லி அப்புறம் அசல் சத்திரியர்களை சொல்லியிருக்கிறது. இதில் இருந்து பிராமண சத்திரியர்களுக்கு இடைப்பட்ட ஸ்தானம் மாமாத்திரருக்கு இருந்தது என்று தெரிகிறது. அப்புறம் சத்திரிய ஜாதியில் இடம்பெற்றவர்களில் பெரிய ராஜாக்களாக ஆறு நாயன்மார், குறுநில மன்னர்களாக ஐந்து பேர், பிரம்ம சத்திரியர்களுக்கு அப்புறம் வைசிய ஜாதியில் ஐந்து நாயன்மார், அதற்கு பிறகுதான் வேளாளர் என்றே குறிப்பிட்டு பதிமூணு பேர் என்று லிஸ்ட் போகிறது. மாமாத்திரர் என்று பரஞ்சோதியாக இருந்து சிறு தொண்டரான ஒருவரைத்தான் பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கிறது. சேக்கிழார் புராண லிஸ்டிலும் மாமாத்திரர் ஒருவரே என்று இருக்கிறது. அதில் இருந்து பிரித்து பதிமூணு வேளாள நாயன்மார்களை சொல்லியிருக்கிறது. முதலில் சுத்த வைதிக பிராமணர், அடுத்தாற்போல் ஆதிசைவ பிராமணர், அதை அடுத்து மாமாத்திரர், அப்புறம்தான் சத்திரியர் வைசியர் என்று லிஸ்ட் போவதை கவனிக்கணும். ஆறுமுக நாவலர் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். ராமலிங்க சுவாமிகளுக்கு சமகாலத்தவராகிய அவர் தமிழிலும் சைவத்திலும் மகா பண்டிதர், நல்ல சிவபக்தர். பட்டை பட்டையாக விபூதி போட்டுக்கொண்டு தலையில் கூட ருத்ராட்சம் கட்டிக்கொண்டு இருப்பார். யாழ்ப்பாணத்தில் உள்ள நல்லூரைச் சேர்ந்தவர். தமிழ்நாட்டிலும் நிறைய வாசம் செய்திருக்கிறார். தமிழ் ஆரம்ப பாடத்தில் இருந்து ஆழமுள்ள ஆராய்ச்சி நூல்கள் வரை அநேகம் எழுதியிருக்கிறார். மத விஷயமாக எல்லோருக்கும் புரியும்படி பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம் முதலியவற்றை வசன நடையில் செய்திருப்பதில் இருந்து சைவ சாஸ்திர விஷயங்களை அலசி விமர்சிப்பது வரையில் பலது எழுதியிருக்கிறார். தமிழுக்கென்று பாடசாலைகள் வைத்து தாமே பாடப்புஸ்தகங்களும் அச்சு போட்டு கொடுத்திருக்கிறார். வேத பாடசாலை பிரம்மச்சாரிகள் அன்னபிக்ஷை எடுத்தார்கள் என்றால் இவர் தாமே தமிழ் பாடசாலைகளுக்காக வீடு வீடாகப் போய் அரிசி பிக்ஷை எடுத்திருக்கிறார். தமிழுக்கும் பக்திக்கும் உயர்ந்த தொண்டு செய்திருக்கும் அவர் பெரிய புராண வசனம் எழுதியிருக்கிறார் என்றேன் அல்லவா? அதிலும் அறுபத்து மூவர் எந்த ஜாதியில் எத்தனை பேர் என்று லிஸ்ட் கொடுத்திருக்கிறது. இதற்கும் உமாபதி சிவத்தின் லிஸ்டுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஆனால் அது நமக்கு விஷயமில்லை. நமக்கு என்ன விஷயம் என்றால், அந்த புஸ்தகத்தின் முகவுரையில் அது நாவலரே எழுதியதா அல்லது அச்சு போட்டவர் எழுதியதா என்று தெரியவில்லை. சிவகாம தீட்சை பெற்றுக்கொண்ட ஆதிசைவர்கள்தான் மிகவும் உயர்ந்தவர்கள் என்றும், அப்படி இருக்கும்போது சைவர்களும் கூட வைதிக பிராமணர்களுக்கு முதல் ஸ்தானம் கொடுத்து மரியாதை செய்வது தப்பு, பாபமே என்றும் காரசாரமாக சொல்லியிருக்கிறது. அதாவது தனிப்பட பிராமண துவேஷம் இல்லாவிட்டாலும் ஆதி சைவர்களுக்கு அப்புறம்தான் வேத பிராமணர்கள் என்ற அபிப்பிராயத்தை சொல்லும் புஸ்தகம் அது. அப்படிப்பட்ட புஸ்தகத்தில் பிராமணர்தானா என்று சந்தேகமாக இருக்கிற ஒரு நாயனாரை அப்படி சொல்லி இருக்காதுதானே. அந்த புஸ்தக ஜாபிதாவில் முதலில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முதலான நாலு ஆதி சைவ நாயன்மார்களையும், அப்புறம் ஞானசம்பந்தர், சோமாசி மாறநாயனார், ருத்ர பசுபதி நாயனார் முதலான பனிரெண்டு வைதிக பிராமண நாயன்மார்களையும் சொல்லிவிட்டு, அடுத்தாற்போல சிறு தொண்டர் ஒருத்தரை மாத்திரம் மாமாத்திர பிராமணர் என்று போட்டிருப்பதை பார்க்கிறேன். அதற்கப்புறம் சேரமான் பெருமான், நெடுமாற பாண்டியன், கோச்செங்கட் சோழன் முதலான மூவேந்தர்களை க்ஷத்திரிய நாயன்மார்கள் என்று குறிப்பிட்டுவிட்டு மற்ற அரச நாயன்மாரையும் சொல்லிவிட்டு பிற்பாடு வைசியர் காரைக்கால் அம்மையார், இயற்பகை நாயனார் போன்றவர்கள், வேளாளர் அப்பர் சுவாமிகள் முதலிய பதிமூன்று பேர், குயவர் திருநீலகண்ட நாயனார், ஏகாலியர் திருக்குறிப்புத் தொண்ட நாயனார் என்று போய் புலையர் என்று திருநாளைப் போவாரை அவர்தான் நந்தனார் என்று சொல்லி முடித்திருக்கும். நந்தனார் உண்மையை வென்ற கற்பனை. நந்தனாரை பற்றி சொன்னதால் கதை கற்பனை என்று எழுதுவதே எப்படி அத்தாரிட்டி மாதிரி ஆகி அதுவே நிஜமென்று நம்பும்படி ஏற்பட்டு விடுகிறது என்பதற்கும் சான்று காட்டி விடுகிறேன்.